அன்றைக்கும் சின்ன பிள்ளைகளே கவனிச்சிருப்பீங்களா? எல்லாரும் இங்கே விளாண்டுக்கிட்டு இருப்பான், ஒருத்தன் மட்டும் பிளாக் ஷீப்பா இருப்பான். ஆக்சுவலாக அதுக்கு அர்த்தம் வேற. ஒருத்தன் மட்டும், ஒரு ஆள் மாத்திரம் கருப்பாடா இருக்கு. என்னன்னு தெரியுங்களா? விளையாண்டுட்டு இருப்பான், திடீர்னு காண போவான். எங்க போவான்? எங்க போவான்? தம்மால் டுமால் வீட்டில் அடி விழுக. என்னன்னு கேட்டா ஒட்டு பீடி குடிச்சுக்கிட்டு இருக்கிறான் இவன். அவனுடைய கிரியைகள் அந்த சின்ன பிள்ளையிலிருந்தே தெரியும் பாருங்க, துன்மார்க்கமா போறது. நான் பேசுறது உங்களுக்கு விளையாட்ட தெரியல. ஒரு சிலர் என்ன பாஸ்டர் இப்படியெல்லாம் பேச, பிரதர் இப்படியெல்லாம் பேசுறேன்னு நினைக்கலாம். கவனிங்க, மற்ற பிள்ளைகள் விளையாடுகிற விளையாட்டுகளுக்கு இந்த சின்ன வயசுல இருந்தே அவனுடைய கிரியைகள் கொஞ்சம் வித்தியாசமா மாறும். அப்படியே கொஞ்சம் ஒதுங்கி போவான், வேற நபர்களை தருவான், வேற விதமா போவான். துன்மார்க்காவி அந்த பிள்ளைகளை பிடிச்சுக்கிறோம். துன்மார்க்காவி அந்த பிள்ளைகளை ஸ்டிமுலேட் பண்ணும். அவன் செய்கிற விளையாட்டான காரியம், பீடி குடிக்கிறது சுகமா இருக்குன்னு அவனுக்கு தெரியுமா? இன்னைக்கு பீடி குடிக்கிறவங்களுக்கு கேளுங்க, தண்ணி அடிக்கிறவங்க கேட்டால் ஒன்று சொல்லுவான். பீடி குடிக்கிற ஆளை கேளுங்க, ஏன் பிரதருக்கு பீடி குடிக்கிறீங்கன்னா அது என்னன்னே தெரியல பிரதர், விட முடியல. தண்ணி அடிச்சா கொஞ்சம் மெய் மறந்து இருக்கும், கைகள்லாம் வலிக்காது என்னென்னமோ சொல்லுவாங்க. பீடி குடிக்கிற ஆளை கேட்டிருக்கீங்களா? எதுக்குடா பீடி குடிக்கிறேன்னு கேட்டால் அது என்னன்னே தெரியல, குடிக்கலன்னா ஒரு மாதிரி இருக்கு, அவ்வளோதான். சின்ன பிள்ளைகளுக்கு என்ன தெரியும்? பீடி குடிக்கிறவனுக்கே தெரியல. சின்ன பிள்ளைக்கு ஏதாவது தெரியுமா? ஆனால் பீடி குடிக்கிறதுக்கு நாலு படம் என்ன மாறும்? கஞ்சாவா மாறும். எதுவா மாறும் சொல்லுங்க? எதுவா மாறும்? அவன் சும்மா இயேசு ரட்சிக்கிறார் விடுதலை ஆக்குகிறான்னு சொல்லிட்டு இருந்தாலும் கதையாகாது. எப்படி இயேசு விடுதலை ஆக்குகிறார், எப்படி இயேசு ரட்சிக்கிறான்னு சொன்னா தான் விடுதலை ஆகும். கஞ்சா எதுவா மாறும்? அதை அனுபவிச்சு அனுபவிச்சு நல்லா திங்கணும்னு தோணும். நல்லா திங்கணும்னு என்ன வந்துருச்சுன்னா என்ன தோணும்? மோசமான வேலைகளை செய்யணும், அதிகமாக வருமானம் வர்ற மாதிரி தொழில் செய்யணும்னு தோணும். மோசமான தொழில் செய்யும் போது என்ன செய்யும்? உடல் தளர்வு வரும், வேதனை வரும். கடந்த நாள் அப்படிதான் ஒரு சகோதரர், ரெண்டு மூணு சகோதரர்ல பேசிட்டு போய் பார்த்தான், பராக்கிரமம். ஆனா இன்னைக்கு பாருங்க, கூணு விழுந்து போய் நோயாளி மாதிரி உட்காந்துருக்கிறான். பராக்கிரமன் தன் பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம். ஐஸ்வர்யவான் தன் ஐஸ்வர்யத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம். கல்விமான் தன் கல்வி அறிவை குறித்து மேன்மை பாராட்டும். அப்படி கூண் விழுந்து உட்கார்ந்து இருக்கிறான். அவ்வளவு பாருங்க, சாதாரண சரீரத்துல அபரிமிதமான ஆசீர்வாதத்தை கொடுத்திருந்தாரு. அவ்வளவு பலமுள்ள சரீரம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா கூணு விழுந்து வயிறு விழுந்து இருக்கிறா. காரணம் என்ன? காரணம் என்ன? விளையாட்டாக செய்த காரியங்கள் விபரீதங்களாக மாறி மாறி மாறி, மறுபடியும் சொல்றேன், பீடிஸ் கஞ்சாவா மாறி, கஞ்சா தண்ணியா மாறி, தண்ணி கண்டதை தின்னு உடம்ப பெருக்கணும், பலவானா இருக்கணும். இன்னைக்கு நோயாளியா பாக்குறேங்க, நோயாளியா பாக்குறேங்க. சில ஆண்டுகளுக்கு முன்பதாக பரிசுத்த ஆவியானவர் எச்சரிச்சாரு, உன் பலத்தை குறித்து மேன்மை பாராட்டாத, உன் பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்டாத. இன்னும் சொல்றேன் பாருங்க, இங்க இருக்கிறவங்களுக்கு, உங்களோடு இருக்கிற, உங்களோடு பழகுற, உங்களோடு பிரயாணம் பண்ணுகிற உடைய நண்பர்களுக்கு நீங்க எச்சரிக்கும்படி நான் சொல்றேன் பாருங்க. பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறானா, பலத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறானா, ஒரு நாள் வரும், ஒரு நாள் உன்னை சந்திக்கும். அன்றைக்கு நீ நோயாளியாக, அன்றைக்கு நீ கைவிடப்பட்டவனாக, தூக்கி சுமக்கப்படுவதற்கு ஏதுவாக ட்ரச்சர்கள்ல, வீல் சேர்கள்ல வச்சு தள்ளப்படுவதற்கு ஏதுவாக மாறுவேன். தேவன் அப்படிப்பட்ட விளையாட்டுகளை அனுபவிப்பதில்லை.
தேவன் ஒருபோதும் அப்படிப்பட்ட விளையாட்டுகளை அனுபவிப்பதில்லை. உங்க பிள்ளை அப்படிப்பட்ட வில்லித்தனமாக இருக்குன்னா கொஞ்சம் கண்டுபிடிங்க தயவு செய்து. அவருடைய பிள்ளைகளுடைய ஆக்டிவிட்டிஸ், ஆட்டிடியூட்ஸ் எப்படி இருக்குன்னு சின்ன வயசுல விளையாட்டத்தானே என் பிள்ளை விளையாட்டத்தானே செஞ்சான், என் பிள்ளை விளையாட்டத்தானே செய்து, அந்த விளையாட்டு தாங்க விபரீதாகும். I can speak in my personal experience so many things. என்னுடைய சொந்த அனுபவத்தின் மூலம் நிறைய விஷயங்களை பேச முடியும். நான் பேசியிருக்கிறேன் சபையில். நீங்க உங்களுடைய பிள்ளைகளை சின்ன வயசுலேருந்தே கவனிங்க. என்ன விளையாட்டு விளையாடுறான், எப்படி போறான், எப்படி வர்றான், எப்படி பார்க்குறான், எப்படி பேசுறான். என் பிள்ளை அவன் தப்பு கரெக்டாக தான் பார்ப்பான். Be watchful on your children. உங்களுடைய பிள்ளை மேல கன்சிடரா இருங்க, கரிசனை உடையவர்களா இருங்க, கருத்தா கவனிச்சு பாருங்க. இந்த தப்புல சொல்லுவாங்களே சப்ப கட்டு கட்டுறது, அதெல்லாம் தூக்கி ஓரமா வச்சிருங்க. பைபிள் காலேஜ்லேயும் லவ் தான், பைபிள் காலேஜ்லேயும் தண்ணி தான், லவ் காலேஜ்லையும். நாங்கள் படித்த பைபிள் ஸ்கூல்லையும் அப்படி தான் பறவைகள்லாம் வந்துச்சு பாருங்க. திடீர்னு காணா போகும். கேட்டை பூட்டினாலும் காமண்டை தாண்டி போயிடும். எங்கடா போச்சுன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் ஸ்மெல்லு வரும், ஊதிட்டு வந்திருக்குன்னு அதுக்கப்புறம் தான் தெரியும். பேசணும்னா ம் தான் வரும், எத்தனை ஆ ஆ தான் வரும், வாயை திறக்காது. அதுக்கப்புறம் தெரியுது உதட்டுல ஏதோ ஒன்று இருக்கு. என்ன சொல்ல கவனிங்க. பைபிள் காலேஜ் போறதுனால உங்க பிள்ளைங்க சீர்பற்று அப்படின்னு நினைச்சிடாதீங்க. சபைக்குள்ள இருக்கிறதுனால உங்க பிள்ளை சரியா வளர்ந்துருன்னு நினைச்சிடாதீங்க. கிறிஸ்துவின் பிரசன்னத்துக்குள்ள இருக்கணும், கர்த்தருடைய வார்த்தைக்குள்ள இருக்கணும். சபைக்குள்ள இருக்கிற பிள்ளையா இருந்தாலும் சரி, பைபிள் காலேஜுக்கு போற பிள்ளைகளா இருந்தாலும் சரி, பைபிள் ஸ்கூலுக்கு போற பிள்ளைகளா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு ஊழியக்காரனுக்கு அசிஸ்டன்ட் பாஸ்டர் மாதிரி இருக்கிற பிள்ளையா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவின் பிரசன்னத்தில் இல்லாத பிள்ளைகள் விளையாட்டாக செய்கிற காரியங்களை நீங்கள் கவனித்து பாருங்கள். அது விபரீதமாக மாறும். உங்களுடைய பிள்ளைகளுடைய சாவுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுடைய மரணத்துக்கு, உங்களுடைய பிள்ளைகளுடைய நரகாக்கினைக்கு காரணராக மாறாதீங்கள். Because God gave you responsibility about your children. Children. உங்களுடைய பிள்ளைகளை குறித்த பொறுப்பை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் உங்களுடைய வயிற்றிலே உற்பத்தியான பிள்ளையானவள் கர்த்தருடைய பிள்ளையாக, கர்த்தருடைய சந்ததியாக இருக்கிறான். துன்மார்க்கன் விளையாட்டாக செய்கிற காரியங்கள் எப்படிப்பட்டதென்றால் பிறருக்கு தீமை செய்வதுதான். பிறருக்கு தீமை செய்வதையே விளையாட்டாக கொண்டிருக்கிற.